வணக்கம். இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கட்டிட மேற்பார்வையாளராக பணியாற்றி சமூகத்திற்கும் குடும்பத்திற்கும் பெரும் பங்களிப்பை செய்த அமரர் கந்தையா சிதம்பரப்பிள்ளை அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் இந்நல்லிணக்க சேவை நிகழ்வை நாம் முன்னெடுத்து வருகின்றோம். இந்த உயர்ந்த சேவைக்காக மாதகலில் வசிக்கும் அவரது மருமக்களான திரு கந்தர் முத்துலிங்கம் குடும்பம், திரு கந்தர் தங்கராஜா குடும்பம், திரு கந்தர் இந்திரன் குடும்பம் மற்றும் பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் திரு கந்தர் சந்திரன் குடும்பம் ஆகியோர் இணைந்து நூறு யூரோவை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். அமரர் சிதம்பரப்பிள்ளை அவர்களின் நினைவை கௌரவிக்கும் வகையில் முன்னெடுக்கப்படும் இச்செயல் நிச்சயமாக அவரது உயர்ந்த மனப்பான்மையையும் சமூக அக்கறையையும் எடுத்து காட்டுகிறது. இந்த அர்ப்பணிப்பு எப்போதும் சமூகத்தின் நலனுக்காக வாழ்ந்தவரின் நினைவுகளை நிலைநிறுத்தும். இந்த புண்ணிய செயலில் பங்கெடுத்துள்ள அனைத்து குடும்பங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன் அமரர் சிதம்பரப்பிள்ளை அவர்களின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.
குடும்பத்தின் அருமையான தலைவனென எப்போதும் நான் நினைத்திடவே.
வணக்கம். Mathagal media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.